கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இதனை நீங்கள் பார்த்து கொள்ளலை அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் உங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லைன்னா பிரிவு ஏற்படும். ஏன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுவும் செவ்வாய் எப்படின்னா ஒரு முரட்டு கிரகம், ஒரு பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதுவும் இல்லாமல் ஒரு போர் சுபாவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது இந்த பசுத்தோல் போத்திய புலி அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க, அதை போல் ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல லேசா ஒரு 1% இங்க அங்க நீங்க தப்பு பண்ணினா கையும் களவுமாக மாட்டிக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனால் முடிந்தவரை இந்த தேவையில்லாத தொடர்புகளை நீங்கள் அவாய்டு செய்வதுதான் புத்திசாலித்தனம். இதற்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரிஷபராசி பெண்களை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த பெண்களுக்கு ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய்ங்கிறவர் என்ன பண்றாருன்னா உங்களையே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் எப்படின்னா 24/7/365 டேஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பயிற்சிங்கிறது மொத்தமே 25 நாள் தான். ஸோ அந்த